சனியினுடைய பலன்கள் எப்படி அதுலேருந்து எப்படி சார் தற்காத்து கொள்றது நவ கிரகப்படி வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவானுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருந்துகிட்டு இருக்குது உண்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான் ஒரு மனசால் உண்மையாக இருந்தார்னு வைங்களே அவங்க வாழ்க்கையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த சனி பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு சாதி மதம் பார்க்காம நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் இந்த சனி பகவான் சாதகமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உண்மை அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுக்கு ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையறது நம்ம ராஜயோகம் டிவில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரும் அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில் ஷோ சார் வணக்கம் சார் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய வந்து சொல்லிட்டு வர்றீங்க அது வந்து மக்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையாக கூடியவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார் அந்த வகையில் நம்ம கிரகத்தினுடைய பலன்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்து சனி பகவானோட பலன்களை வந்து பார்க்க இருக்கும் சார் சனினாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் சார் அது வந்து எங்க எப்ப தொடங்கி எப்ப முடியறதுங்கிற மாதிரி சனின்னு நினைச்சா யோசிச்சாலே சில பேர் வந்து ரொம்ப பயப்படுவாங்க இந்த சனியினுடைய பலன்கள் எப்படி அதுல எப்படி சார் தற்காத்து கொள்றது நப கிரகப்படி வந்து பாத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவானுக்குன்னு ஒரு தனி தன்மை இருந்துட்டு இருக்குது உண்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான் ஒரு மனசால் உண்மையாக இருந்தார்னு வைங்களே அவங்க வாழ்க்கையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவான் இருந்துகிட்ருக்கிறாரு சாதி மதம் பார்க்காம நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் இந்த சனி பகவான் சாதகமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உண்மை அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுக்கு சாஸ்திர ரீதியான காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் தீர்க்கத்தை சொல்லக்கூடிய ஆயுள் காரகர் அப்படிங்கிற காரகத்துவம் சனி பகவானுக்கு இருக்குது நீங்கள் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தை கண்டிப்பாக ஜாதகத்தில் பார்க்கணும் நீங்கள் வந்து சாதாரணமாக பழைய சோறு சாப்பிட்டாலும் சரி அல்லது பாதாம் முந்திரி பருப்பு சாப்பிட்டாலும் சரி ஆயுள் காலம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான் அதனால இந்த உலகத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்ட ஆயுள் காலத்தை அனுபவிப்பதற்கு இந்த சனி பகவானுடைய காரகத்துவ ஆதிபத்தியம் முதன்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை அதே மாதிரி நீதிவான் அப்படிங்கிற பெயரும் ஒரு ஆதிபத்தியமும் சனி பகவானுக்கு இந்த உலகத்தில் வந்து சில நேரங்களில் சட்டத்தை கூட ஏமாற்றலாம் ஆனால் தர்மத்தை ஏமாற்ற முடியாது என்னுடைய அனுபவ உண்மை அந்த வகையில் எவ்வளவோ வகையில ஏமாற்றி தெரியக்கூடிய ஒரு சில வந்து இந்த பகவான் தட்டி கேட்கக்கூடிய நீதியை போதிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனி பகவான் உண்மையான விஷயம் காரகராக நீதிவானாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்கிறாரோ அந்தந்த ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி நன்மையான விஷயங்களை உண்மையாக கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது சாஸ்திரத்தை நம்புகிறோம் இல்லை ஜாதகத்தை நம்புகிறோம் இல்லை சாமியை கூட நம்ம நம்புகிறோம் இல்லை ஆனால் சனி பகவான் அப்படின்னா நம்பரமோ இல்லையோ கொஞ்சம் பயப்படுறோம் அப்படிங்கிறது உண்மை அந்த மாதிரி பயப்படக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பே இல்லாத மிகப்பெரிய சாதனையை கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு சனி பகவானுடைய ஆதிபத்தியம் உங்களுடைய ஜா கத்தில் நல்லபடியாக இருக்குனு அப்படிங்கிறது உண்மை சார் சனி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம குலதெய்வ வச்சதுனால ஏதாவது பயன்கள் இருக்கா சனி பகவானை பலப்படுத்துவதற்கான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்படலை ஆனால் அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களில் இருந்து அல்லது உலக அனுபவங்களில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய என்னதான் சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு சில உலக அனுபவங்களையோ அல்லது ஒரு சில கஷ்டங்களை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்துகிட்டு இருந்தால் கூட நீங்கள் நீதிவானாக இருந்தீங்களே நேர்மையாக இருந்து நிறுவீங்களே அந்த சனி பகவான் உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிட்டு அவரே ஓடி போயிறார் நேர்மையானவனாக உங்களை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும் பாப கிரகமாகவே இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் சோகத்தை கொடுக்காத அளவுக்கு காப்பாற்றக்கூடிய தகுதி இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமாந்துட்டு இருக்குது பொதுவாக பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கு மட்டும் ஏழரை சனி வரும்பொழுதோ அஷ்டம சனி வரும்பொழுதோ சனி பகவானுடைய ஆதிக்கம் வரும் பொழுதோ ஜாதகத்தில் சனி திசை வரும்பொழுதோ நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறோம் எல்களுக்கு ஏற்றுறோம் வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜனனத்துக்கு முன்னாடியே மரணத்தை நிர்ணயிக்கக்கூடிய இந்த சனி பகவானை வாழ்ந்து முடிந்த உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடைய குலதெய்வத்து சன்னதியில் வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லையா அந்த வேண்டுதல் மூலமாக உங்களுக்கு வேணுங்கிறது வெடியால் போதுமுங்கிறது பொழுதோட கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவானை வந்து அணு கிரகமாக மாற்றக்கூடிய தன்மை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை சூப்பர் சார் நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மென்மை இருக்கா அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் சார் நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவியில தினசரி ஒலிபரப்பாக கூடிய ஆன்மீக தகவல் தினசரி ராசி உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா கோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்